Saravanans here. It's your Unify Teach. Let's go to the lesson. tenth Standard Science, Unit seventeen, Reproduction in Plants and Animals. seventeen point seven point two Female Reproductive Organ, Structure of Ovary. If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon for notification. seventeen point seven point two Female Reproductive Organ, Structure of Ovary. பெண் இனப்பெருக்க உறுப்பு, அண்டகத்தின் அமைப்பு. இதுக்கு முன்பு ஆண் இனப்பெருக்க உறுப்பு விந்தகத்தின் அமைப்பை பற்றி பார்த்தோம். இப்பொழுது பெண் இனப்பெருக்க உறுப்பு அண்டகத்தின் அமைப்பு பற்றி தெளிவாக பார்க்க இருக்கிறோம். The ovaries are located on either side of the lower abdomen, composed of two almond-shaped bodies, each lying near the lateral end of fallopian tube. அதாவது அண்டகம் வயிற்றின் அடிப்பகுதியில் பக்கத்திற்கு ஒன்றாக அமைந்துள்ளதா. இது பெண்களுடைய வயிறு, வயிற்றின் அடிப்பகுதியில் பக்கத்திற்கு ஒன்றாக அமைந்துள்ளது. அதாவது இடது பக்கம் வலது பக்கம் என இரு பக்கமும் பக்கத்திற்கு ஒன்றாக அமைந்துள்ளது. பாதாம் வடிவிலான இவை அப்படின்னா இந்த பார்க்கறதுக்கு ஒரு பாதாம் பருப்பு எப்படி இருக்கும் அந்த மாதிரி பாதாம் வடிவத்தில் இது உள்ளது. அண்டகம் ஃபெலோபியன் நாளம் அப்படிங்கிறது இதுதான். இந்த ஃபெலோபியன் நாளத்தின் பக்கவாட்டில் அமைந்துள்ளது. Each ovary is a compact structure consisting of an outer cortex and an inner medulla. அதாவது ஒவ்வொரு அண்டகம் அப்படின்னா இரண்டு புறத்திலும் இருக்கக்கூடிய அண்டகங்கள். இந்த அண்டகத்தில் வெளிப்புற கார்டெக்ஸ் அப்படிங்கிறது இந்த கொஞ்சம் அடர்ந்த நிறத்தில் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் கார்டெக்ஸ், புறணி அப்படின்னு சொல்றது தமிழ்ல. உள்புற மெடுல்லாங்கிறது இதுல கொஞ்சம் வெளியில் நிறத்துல இருக்கு பாருங்க. இதுலயே இந்த வட்டம் இதுதான் வந்து மெடுல்லா அப்படிங்கிறது, உள்புற மெடுல்லாவையும் கொண்டுள்ளது. The cortex is composed of a network of connective tissue called as stroma and is lined by the germinal epithelium.
ஸ்டோமாக்கள்ங்கிறது ஒரு வளைய பின்னனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அது இருக்கும். இணைப்பு திசுக்களால் ஆன அப்படிங்கிறாங்க. டிஷ்யூஸ் வந்து இணைப்பு திசுக்களால் ஆன ஸ்டோமாக்களால் இந்த கார்டெக்ஸ் உருவாக்கப்பட்டுள்ளது. இவை இனச்செல் எபித்தீலியத்தால் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த இனச்செல் எபித்தீலியம் அப்படிங்கிறது இந்த வெளியில ஒரு லேயர் வருது பார்த்தீங்களா, இதுதான் அந்த லேயர். இந்த ஸ்டோமாக்களால் ஆன கார்டெக்ஸ் அப்படிங்கிறது இந்த எபித்தீலிய இனச்செல்ங்கிற இந்த செல்களால் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளன. The epithelial cells called the granulosa cells surround each ovum in the ovary together, forming the primary follicle. அதாவது கிரானுலோசா செல்கள் என்றழைக்கப்படும் எபித்தீலிய செல்கள், இதுதான் எபித்தீலிய செல்கள். அதுக்கு வந்து கிரானுலோசா செல்கள். இந்த கிரானுலோசா செல்கள் அண்டகம் வளர்ச்சி பெறும்போது அண்டகத்தை சூழ்ந்து முதல் நிலை பாலிக்கிள்களை உருவாக்குகிறது. As the egg grows larger, the follicle also enlarges and gets filled with the fluid and is called the Graafian follicle. இந்த அண்டமானது வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே வருது. சின்ன புள்ளி மாதிரி இருக்கிற அந்த அண்டம் ஸ்டெப் பை ஸ்டெப்பையாக வளர்ந்து வருது இல்லையா? அப்படி வளரும் பொழுதே இந்த முதல் நிலை பாலிக்கிள்கள் இருக்குல்ல, அதுவும் இதனோடு சேர்ந்து பெரிதாகி கொண்டே வருகிறது. பின்பு அதில் திரவம் உருவாகிறது. இந்த திரவங்களோடு கொண்ட கிராப்பியன் பாலிக்கிள்களாக மாறுகின்றன. Let us study about seventeen point eight gametogenesis on the next video. This video is available in Tamil on our channel. If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.